நானும் என் அபூபக்கரும் உமரும், நானும் என் அபூபக்கரும் உமரும் என்று சொல்லுவாரு. அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க பின்னாடி நிற்கிறார்கள். பெருமானார் ஒரு வேட்டி மாதிரி ஒன்று உடுத்து மேலால ஒரு துண்டு போட்டிருக்கிறார்கள். அவருடைய கை மேல போகுது. ரப்பே, இன்றைக்குள்ள யுத்தத்தில் எங்களுக்கு வெற்றி வேண்டும் என்று துடிக்கிறார் ரசூலுல்லாஹ். திரும்ப திரும்ப கேட்கிறார். அந்த துண்டு கீழே விழுகுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்து போடுகிறார்கள். திரும்ப ரசூலுல்லாஹ்வுடைய கை அப்படியே மேல போகுது. மதிமயங்கி ரப்போட ரப்பே, எங்களை கைவிட்டு விடாதே யா ரப்பே. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவதற்கு இவர்கள் மட்டும் தான் இருக்கிறார்கள். இவர்கள் இன்றைக்கு அழிதால் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவதற்கு யாரும் மீய மாட்டார்கள் என்றே கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். ரப்புக்கு கெஞ்சி கேட்கிறார்கள். திரும்ப திரும்ப துண்டு கீழே விழ அவர் பின்னாடி வந்து துண்டை போட்டு போட்டு பெருமானாரை பிடித்துக் கொள்கிறார். யா ரசூலல்லாஹ், போதும், நீங்கள் ரொம்ப கேட்டு விட்டீர்கள் யா ரசூலல்லாஹ், உங்கள் ரப்பிடம் நிறைய கேட்டு விட்டீர்கள் யா ரசூலல்லாஹ். பெருமானார் விட்டாருன்னு நினைக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, துஆவை விட்டுட்டாருன்னு நினைக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் கேட்க பெருமானுடைய முகம் மலர ஆரம்பிச்சு. சிரித்த முகத்தோடு ரசூலுல்லாஹ் எழும்பினார்கள். ஒரு குர்ஆன் ஆயத்தை ஓதினார்கள். சயஹ்தமுல் ஜம்உ வயுவல்லூன துபுரண்டாங்க ரசூலுல்லாஹ். இது குர்ஆன் ஆயத், இது மாற இயலாது. வஹிய ஓதிட்டாங்க. அல்லாஹ்வுடைய வேதத்துள்ள வரி இந்த வஹி, இவர்கள் புறமுதுகிட்டு ஓடுவார்கள் என்று அந்த ஆயத்தை ஓதுறாங்க. இது பிழைச்சா இவர் நபி என்றே டவுட் ஆகிரும். இது உண்மையாகும் என்றா உலகத்தின் வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாரையும் உட்கார வச்சு, ஏப்பா இவங்க வெத்துவாங்களான்னு கேட்டா இல்லப்பாடுவாங்க. இந்த இஸ்ரேல் பலஸ்தீன் ஓர் மாதிரி. இஸ்ரேலுக்கு என்ன இல்ல? உலகத்தில் உள்ள பலமான உளவுத்துறை அமெரிக்காவுடையதா இஸ்ரேல் தான் கேட்டா, CIA மொசாடான்னு கேட்டா மொசாடா. இந்த அயன்டோம், அதாவது எங்க வீட்டுக்கு கூரை போட்டிருப்போம், உங்க வீட்டுக்கு கூரை போட்டிருக்கிறீங்க. இஸ்ரேல் வான் பரப்புக்கே கூரை போட்டுச்சு, அதான் அயன்டோம். என்ன மேலால எந்த மிசைல் வந்தாலும் அந்த மிசைல விரட்டி போய் அடிக்கும். நேரா வாரத்தை அடிக்காது, அது எங்க போச்சோ அங்க விரட்டி போய் அடிக்கும். ஏஐ டெக்னாலஜி அப்படி செஞ்சு 2018-19 அமெரிக்கா பிச்சை கேட்டான், எங்களுக்கு தர்றீங்களா உங்க அயன்டோம் டெக்னாலஜி? ஃபர்ஸ்ட் அமெரிக்காவுக்கு அது கொடுக்கப்படுகிற அளவுக்கு புதுசான டெக்னாலஜி. மெர்காவா டேங்க் ஓஷன் போன் கண்டுபிடிச்சாங்க. உலகத்துல இத மாதிரி ஒரு டேங்க கையலாது, அப்படி பீரங்கிகள் அடிக்க மாட்டாங்க. அவ்வளவு பலம் வாய்ந்த இது. அதே மாதிரி பல ராணுவங்களை பல நாடுகள் இருந்து கொண்டு வந்தார்கள். எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுட்டு சொன்னார்கள், எங்களை பீட் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. உலகத்துல பலம் வாய்ந்தவர்கள் நாங்க.
அமெரிக்காவுடைய அதிபர் வந்து இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைடா பிளைட்ல வந்து இறங்கி பேசுற அளவுக்கு அமெரிக்கா அதிபர் அவர் பிளைட்ல வந்து இறங்கி பேசுறார் என்று சொன்னால் எவ்வளவு பலம் வாய்ந்த நாடா இருக்கும் ஒரு பக்கம். ஆனால் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ்னு சொன்னவர்கள், அவர்கள் நிஜமாக மூசா ரசூலுல்லாஹ் சொல்லலன்னு விளங்குது. அவங்கள்ட்ட அல்லாண்டு காணல. முஸ்லிம்களோடு அவர்கள் நெருங்கி போவார்கள். குர்ஆன் அதனால தான் மூசா மூசான்னு சொல்லுது. அவர்களும் தாடி வைத்திருப்பார்கள். நாம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்போம், அவர் ஷலோம் அலைக்கும் என்பார்கள். அவர்கள் தௌராத்தை ஓதுறதாக சொல்கிறார், நம்ம குர்ஆனை ஓதுகிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அக்ஸா எங்களுக்கா உங்களுக்காண்டு ஃபைட் பண்ணுகிறார்கள். நாங்கள் சொல்லுகிறோம் அக்ஸாவை பொறுத்தளவுல அக்ஸா எல்லாருக்கும் தான்ப்பா, முஸ்லிம்களுக்குரியது அது. ஹாத்தமுல் அன்பியா லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ்னு நாங்க சொல்றோம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சேர்த்து சொல்றோம்ப்பா என்று சொல்லுகிறோம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ஆனால் இந்த பக்கத்துல இருந்து பிஸ்மில்லாஹ்னு சத்தம் கேட்குது, இந்த பக்கத்துல இருந்து அல்லாஹ் அக்பர்னு சத்தம் கேட்குது, அந்த பக்கத்துல இருந்து எங்க மெர்காவான்னு கேட்குது, எங்க அயன் டோம் கேட்குது, எங்க ட்ரோன் கேட்குது. சுபஹானல்லாஹ். இந்த யுத்தம் ஆரம்பிக்க முன்னாடி சொன்னார்கள், எடுத்து பொசக்குன்னு ஒரு கிழமையில முடிச்சிருவாங்கன்னு சொன்னாங்க. பத்ருடைய களம் அப்படித்தான். 313 தோழர்கள் 17 நாட்கள் ரமலான்ல நோம்பு பிடிச்சா நம்ம மாதிரி நோம்பு பிடிக்கிறார்கள் அவங்க எல்லாம். நீங்க நினைச்சிடாதீங்க அவங்களுக்கு புரியாணி சகான் கணக்குல இருந்து நல்ல வெட்டி சகருக்கு இன்னும் என்னெல்லாம் போடணுமோ போட்டு, அப்படி இல்ல. சாப்பிடுவதற்கு வழி இல்லாதவர்கள். ஆயிஷா ஏதாவது உண்டாண்டு கேட்ட இன்னி சாயிப் நான் நோம்பாளி என்று சொன்னவர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி இருந்தவர்கள் நான் சாதாரண நாளிலே சாப்பிடாதவர்கள். அப்ப எவ்வளவு சாப்பிட்டிருப்பாங்க? இவ்வளவு பலகீனம், ஆயுதம் இல்லையாம், படை இல்லையாம், ட்ரைனிங் இல்லையா, ஒண்ணும் இல்லையா. இவர்களை வைத்து விட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த முகம் பிரகாசமாக மின்னி விட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் பார்க்கிறேன் ஜிப்ரீல், அதாவது வானவர்கள் இறங்குவதை நான் பார்க்கிறேன்டாங்க. அந்த மண்ணை வானவர்கள் தொட்டார்கள். பெருமானார் கையை கீழே விட்டார்கள். அல்லாஹ்விடம் அவர்கள் கெஞ்சி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், தன் கையை கீழே விடவில்லை. வானவர்கள் இறங்குவதை பார்த்து விட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த இடத்துல அபூஜஹல் என்றாங்க, இந்த இடத்துல உத்துபாண்டாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அத்தனை கேட்டு விட்டு அவர் சொல்கிறார், வல்லாஹி நான் பார்த்தேன் ஷைபாவை ரசூலுல்லாஹ் சொன்ன இடத்திலே இந்த இந்த இடம் என்றார்களே, அந்த அந்த இடத்தில் அவர்கள் செத்து போவதை நான் பார்த்தேன், அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். மக்காவுடைய படை, குறைஷி குஃபார் படை திரும்பி போகிற நேரம் அவருடைய தலைவர்கள் யாருமே இல்லை. அபூஜஹல் இல்லை, உத்துபா இல்லை, ஷைபா இல்லை, உமையா இல்லை, யாருமே இல்லாமல் வெற்று படை தோல்வியோடு போனது. முஸ்லீம்கள் வெற்றி கொண்டார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் ரப்பு காட்டுவது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அத்குருக்கும், என்னை நினைத்து பாருங்கள், உங்களை நான் நினைப்பேன். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத், அல்லாஹ் ஒரு நாளும் வாக்குறுதி மீற மாட்டான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வரலாறு நெடுகிலும் அதுதான் காட்டப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இவர்கள் வரம்பு மீறி இன்றைக்கு குழந்தைகள் எல்லாம் கொண்டு குவிக்கிறார்களே, அவர்கள் அல்லாஹ்வுடைய பக்கத்திலே நின்றால் கது ஹல, அதாவது சுன்னத்தல்லாஹி அல்லதி கது ஹலத் வலன் தஜித லி சுன்னத்தில்லாஹி தப்தீலா. குர்ஆன் சொல்லுது, அல்லாஹ்வுடைய சுன்னத்து முன் சென்று விட்டது. எந்த சுன்னத்து முன்னு போச்சோ அந்த சுன்னத்துல எந்த மாற்றமும் பார்க்க மாட்டீங்க நபியே. அல்லாஹ்வை நம்பிய கூட்டம் அவர்களுக்கு அல்லாஹ்னு சொன்னால் வலன் தஜித லி சுன்னத்தில்லாஹி தப்தீலா. அந்த பக்கத்துல எல்லா பலமும் இருக்கு, இந்த பக்கம் அல்லாஹ் அக்பர் என்று சத்தம் கேட்டால் இந்த பக்கத்துக்கு தான் வெற்றி கிடைக்கும் அல்லாஹ்வுடைய. அதனால் நீங்கள் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள், எங்க வாழ்க்கையில அல்லாஹ் எங்களை நினைச்சு பார்க்கணும்டா. ரப்புல் ஆலமீன் என்ன நினைக்கிறான் என்று சொன்னால் சுபஹானல்லாஹ், ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நினையுங்கள் நான் உங்களை நினைத்து பார்க்கண்டா. நினைச்சமா அல்லாஹ்வுடைய இல்லையார்களே? தக்பீரை கட்டி நாங்க பிசினஸ் நினைச்சோமா? என்ன நினைச்சோம்? இது ஒரு பிரேக், இந்த துனியாவில இருந்து எங்களுக்கு கிடைக்கிற ஒரு இன்டர்வல். நாங்க தக்பீரை கட்டி ஆஹிராவை பத்தியும் ரப்புடைய சந்திப்பை பத்தியும் ரப்போடு பேசுற ஒரு இடம் முனாகஷா. அல்லாஹ்வுடைய தூதர் அதை கொண்டு வந்த ரசூலுல்லாஹ் தேம்பி தேம்பி அழுதார்கள். ரசூலுல்லாஹ் பத்தி ஆயிஷா நாயகி சொல்றாங்க, உலகத்துடைய விஷயத்தை ரசூல் அளவே மாட்டாங்க, அளவே மாட்டாங்க. பெருமானுக்கு கவலை என்றால் நான் கண்டு கொள்வேன், தாடியை பிடிப்பார்கள், கீழே பார்ப்பார்கள். ரசூலுல்லாஹ் கவலைப்படுகிறார் நான் உணர்வேன். பெருமானார் துனியாவுடைய விஷயத்தில் கண் கலங்கவே மாட்டார்கள். ஒரு ரெண்டு இடத்துல மட்டும்தான் கண் கலங்கினாங்க. தன்னுடைய மகன் இப்ராஹிம் மௌத்தாகிற நேரம் கையில கொண்டு வராங்க, மூச்சு திணறது பிள்ளைக்கு, 1.5 வயசு, இப்ராஹிம் என்று பேர் வச்சார், இப்ராஹிம் நபி மாதிரி வரணும் என்று. அப்பதான் ரசூலுடைய கண்ணில இருந்து ஒரு டொட் வடியுது. சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் துனியாட மெட்டர்ல அழவே மாட்டாங்க, யா ரசூலல்லாஹ் உங்க கண்ணுல கண்ணீர் யா ரசூலல்லாஹ்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யர்ஹம், இரக்கம் காட்டினா அவன் இரக்கம் காட்டுவான் அப்பா, அது பாசம் என்றார்கள். தன் மகன் மூச்சடைத்து அந்த நேரத்தில் கையில மரணிக்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய 6 பிள்ளைகள் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி மௌத்தாகி போனாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அதனோடு அதை முடிச்சிட்டாங்க. முடிச்சிட்டு சூரியகரணம் வர்ற நேரம் மக்கள்கிட்ட சொல்றாங்க, மக்களே துவா செய்யுங்க, மக்களே தர்மம் பண்ணுங்க, மக்களே தொழுவுங்க பயான் பண்றாங்க. அல்லாஹ்வுடைய இல்லையார்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய கல்வி யாருக்கும் வராது. இந்த கல்வி இவ்வளவு அற்புதமாக எப்படி உருவாச்சு என்று சொன்னா, அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். உங்க வாழ்க்கையில எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வேண்டுமா? அல்லாஹ்வை நினைத்து பாருங்கள், உள்ளங்கள் அமைதி பெறும். அல்லாஹ்வுடைய இல்லையார்களே, அப்படிப்பட்ட ஒரு தொழுகைத்தான், அப்படிப்பட்ட ஒரு ஜிக்ரைத்தான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் நாம் சுபஹானல்லாஹ் அணுகிறோம்.